எங்கேயாவது ஒரு இடத்துல முறையாக தேர்தல் நடந்து அந்த தேர்தலில் நேர்மையாக தேர்தல் நடைபெற்று அவர்கள் ஜெயித்தார்களா? ஆனா இல்லை. மகாராஷ்டிராவில் ஒரு கட்சியோட சேருவான், அந்த கட்சி உடைப்பான். தெலுங்கானாவில் ஒரு கட்சியோட சேருவான், அந்த கட்சி உடைப்பான். ஆந்திராவில் ஒரு கட்சியோட சேருவான், அந்த கட்சி உடைப்பான். இதுதான் பாஜகவினுடைய கடந்த பத்து ஆண்டுகளாக வரலாறு இருக்கிறது. யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, ஃப்ராட் என்கிற வார்த்தை நூத்துக்கு இருநூறு சதம் இந்த நாட்டினுடைய பிரதம பிரதம அமைச்சருக்கு தான் தெரியும். பொய்யாக மக்களை பேசி மக்களை ஏமாற்றி இந்த வாக்குகளை பெறுவதற்காக செய்கிறதை தவிர எந்த இடங்களிலும் இந்த மக்கள் மீது வளர்ச்சியின் மீது அக்கறை இல்லாத ஒரு மனிதனாக Modi இருக்கிறார். பல்வேறு இயந்திரங்களை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் இங்க இருக்கும்போது ஏன் வாக்கு இயந்திரங்களை கட்டுப்படுத்த முடியாது? முன்னால பத்து மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் இப்படி நடக்கும், ரெண்டு டு அஞ்சு இப்படிதான் நடக்கணும். ஒரே ஒரு மணி நேரம் போடுகிற வாக்குகள் அனைத்தும் பாஜகவுக்கு போற மாதிரி செஞ்சாலே போதும், எல்லா இடங்களிலும் ஆயிரம் ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பான். கார்த்திக் சிதம்பரம் தயவு செய்து பாஜக போய் சேர்ந்துக்கலாம். அவர் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை. வாக்கு இயந்திரங்களை தனது தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு ஒரு தேர்தலை நடத்துகிற ஒரு நாடாக இந்தியா இருக்கு. ஏன்னு கேட்டா அந்த வாக்கு இயந்திரங்களை தயாரிக்கிற நிறுவனங்களையே பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள் போர்ட் ஆஃப் மெம்பர்ஸா இருக்காங்க. இவர் தலைவர், இவர் சொல்ற ரெண்டு பேர், இவங்க மூணு பேர் தான் தேர்தல் கமிஷனை நியமனம் பண்ணணும்னா இதன் அடிப்படை நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? தேர்தல் கமிஷனை தன்னுடைய கைப்பாவாயாக பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு நினைக்கிறார். வாக்கு சதவீதம் என்பதும் வாக்கு விகிதம் என்பதும் டேலியாக மாட்டேங்குது. அப்புறம் தேர்தல் நேரங்களில் பதிவு செய்யப்படுகிற வழக்குகள் என்ன ஆகுதுன்னு தெரியாது. வன்மம் கொண்டு வெறுப்பரசியலை உருவாக்குகிற ஒரு நபர் தேர்தலை மட்டும் ஜனநாயக முறையாக நடத்துவார் என்பது எந்த காலத்திலும் யாராலும் நம்ப முடியாது. மின்னணு இயந்திரங்கள் எவ்வளவு தயாரிக்கப்பட்டது? ஏறக்குறைய அவங்க முப்பத்தொன்பது லட்சம் தயாரிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. எவ்வளவு தேர்தல் கமிஷனுக்கு நீங்க கொடுத்தீங்க? இருபது லட்சம் கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க. மீதி பத்தொன்பது லட்சம் எங்கன்னு கேட்டா மிஸ்ஸிங்னு சொல்றாங்க. ஆக அந்த பத்தொன்பது லட்சம் மின்னணு வாக்கு இயந்திரங்கள் எங்க போச்சு? இவையெல்லாம் தேர்தல் முடிவுகளை மாற்றி இருக்காது என்பதற்கு என்ன உத்தரவாதம்?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் திராவிட தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு வெண்மணி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எலக்டோரல் பாண்ட்ஸ் தொடர்பான தீர்ப்பு வந்த உடனேயே பாஜகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்குன்னு ஒரு பக்கம் சொன்னாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு போதுமான நிதி கிடைச்சிருச்சு அப்படின்ற கருத்தெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. அண்ட் அதை தாண்டி எலக்டோரல் பாண்ட்ஸ் தீர்ப்புன்றது ரொம்ப முக்கியமான தீர்ப்பு, பாஜகவுக்கு ஒரு அடி அப்படின்னு ஒன்று பார்க்கப்பட்டது. இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக பாஜக மீது வைக்கப்படுற இன்னொரு மிக முக்கியமான விமர்சனம் அப்படின்றது இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், இவிஎம் தொடர்பான சர்ச்சை. இவிஎம் மூலமாக பாஜக ஏதோ ஸ்டண்ட் பண்ணுதுன்ற குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக எதிர்கட்சிகள் முன் வச்சிட்டு இருக்காங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களாம் பயந்து நடுங்கிட்டு எங்களை எதிர்கொள்ள பயந்துட்டு சும்மா போலியான ஒரு ஒரு வாதத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. அப்ப பாருங்க, தமிழ்நாட்டுல திமுக ஜெயிச்சிருக்கு, பத்து வருஷம் அதிமுக ஆட்சி இருந்தாங்க, தமிழ்நாட்டுல திமுக ஜெயிக்குது, கர்நாடகால காங்கிரஸ் ஜெயிக்குது. இந்த சமயத்துல எல்லாம் அவங்க வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வந்து எதுவும் குறை சொல்றது கிடையாது. அவங்க தோத்து போனா பாஜக மெஜாரிட்டியா வின் பண்ணிட்டா அதை வந்து அவங்களால பொறுத்துக்க முடியாம உடனடியாக இவிஎம் மேல குற்றம் சுமத்துறாங்கன்ற சார்ஜை வந்து பாஜக வைக்குது. எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா எதிர்கட்சிகளும் ஆல்மோஸ்ட் அனைத்து கட்சிகளுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இவிஎம் மாத்தணும், திரும்ப பேலட் பேப்பருக்கு நம்ம போகணுன்ற குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டே வராங்க. எப்படி பாக்குறீங்க இந்த டிஸ்கோர்ஸை? இன்னும் கொஞ்ச நாள்ல நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. பட் நம்ம இந்த வாட்டி ஆப்வியஸா இவிஎம்ல தான் நம்ம போக போறோம். இனிமே வந்து பேலட் பேப்பர்ல மாறுமான்றதெல்லாம் தெரியல. பட் இவிஎம் மேல தொடர்ச்சியான சார்ஜை எல்லா எதிர்கட்சிகளும் வச்சுட்டு இருக்காங்க. உங்களுடைய பார்வை என்ன?
இந்திய போன்ற ஒரு மக்கள் திரள் மிகுந்த நாட்டில் ஜனநாயகபூர்வமான தேர்தல் என்பது ஒரு முக்கியமான பொருளா நம்ம பார்க்கப்படும்.
ஒரு கடைசி மனிதனுக்கு அதிகாரம் இருக்கு, அவன் வந்து ஏதோ ஒரு
கடைசி அதிகாரம் என்பது அதுதான் வாக்களிக்கிற உரிமை. இந்த வரலாற்று ரீதியாக இந்த விஷயத்தை நீங்க பார்க்கும்போது முதலில் எல்லாரும் ஓட்டு போட முடிஞ்சதா இந்திய சமூகத்துல அப்படின்றத நம்ம பார்க்கணும். இது வந்து அம்பேத்கர் அவர்கள் சொல்வார், இந்தியாவுக்கு இரண்டு வரலாறுகள் இருக்கிறது. ஒன்று அரசியலமைப்பு சட்டப்படி இருக்கக்கூடிய வரலாறு, அது வந்து பாபர் ஆண்டார், அக்பர் வந்தார், அதுக்கு பின்னாடி பிரிட்டிஷார் வந்தார்கள், அதற்கு பின்பு முந்நூறு வருஷம் நாங்கள் போராடணும், சுதந்திரம் கிடைத்தது என்பதெல்லாம் ஒரு வரலாறு. இன்னொரு புறம் மரபு சார்ந்த வரலாறு என்று இருக்கிறது, அதுதான் கஸ்டமரி லா. எது வலிமையானதுன்னு என்று என்னை கேட்டால் நான் கஸ்டமரி லா தான் வலிமையானது என்று சொல்லுவேன். ஏனால் அந்த அளவுக்கு சாதியம் என்பது இங்கு இரும்பு எஃகை போல வலிமையாக இருக்கிறது.
கஷ்டம் இல்லைன்னா பண்பாட்டு தளத்தில்
பண்பாட்டு, இப்ப இன்னைக்கெல்லாம் பண்பாடு கலாச்சாரம் கும்மி அடித்தல் உட்பட பல்வேறு விஷயங்கள்லாம் நடக்குது இல்லைங்களா? அதெல்லாம் வந்து பண்பாடு கலாச்சாரத்தை அடிப்படையாக வைத்து தான் செய்யப்படுது. அதுதான் வலிமையானதுன்னு சொல்றாங்க. அந்த வலிமையானது எதில் போய் முடிகிறது என்றால் அந்த சாதியம் என்கிற இறுக்கத்துல தான் போய் இவர்கள் என்ன சொன்னாலும் சரி, அது பண்பாடு கலாச்சாரம் கும்மி அடிக்கிறது, தீர்த்தம் எடுத்துட்டு போறது, முளைப்பாரி எடுத்து செல்வது, எதுவாக இருந்தாலும் அதில் போய் நிற்பது என்பது அந்த சாதி இரண்டு இரண்டு எழுத்துக்கள் மன உளவியல் ரீதியான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் போய் நிற்கும். ஆக இதுதான் இந்தியாவில் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு சமூக கட்டமைப்பு என்பதை புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வார். இந்த கட்டுக்கோப்பில் எல்லாரும் ஓட்டு போட முடிஞ்சதா அப்படின்னு கேட்டா ஓட்டு போட முடியாது. வர்ணாசிரமத்தில் என்ன சொல்லுது? விளிம்பு நிலையில் இருப்பவன் மேலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சொல்லுவதை தவறாமல் செய்யணும். தவறி போய் கூட எதிர்த்து பேசக்கூடாது, கேட்கக்கூடாது. வர்ணாசிரமத்துல சொல்றானே, ஒரு சூத்திரன் படிப்பதை கேட்கக்கூடாது, படிப்பதை கேட்டால் அவனுடைய காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்தணும், படித்தால் அவனை நாக்கை அறுத்து வீசணும். இதெல்லாம் வர்ணாசிரமத்துல இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஜனநாயக அமைப்புகளோடு தன்னை இணைத்துக் கொள்ளவும் முடியாது அவன். அப்ப தேர்தல் என்பது ஒரு ஜனநாயக முறை, இதில் இணைத்துக் கொள்ள முடியுமானா முடியாது. ஆக எப்போ வந்தது தேர்தல் அணுகுமுறைனா ஏறக்குறைய நாற்பத்தி ஏழுக்கு பின்புதான் பதினெட்டு வயதானவர்கள் எல்லோரும் ஓட்டு போட முடியும் அப்படின்றது. அதுவும் கூட எம்எல்சி தேர்தல்னு ஒரு தேர்தல் இருந்தது. அதுல யார் ஓட்டு போட முடியும்? வரி செலுத்துபவர்கள் ஓட்டு போடலாம். பட்டதாரி தொகுதிகள் இருந்தது. யார் பட்டதாரிகளோ பட்டதாரிகள் எல்லாம் சேர்ந்து வாக்களித்து ஒருவருக்கு ஓட்டு போட முடியும். அப்படி வந்தவர் தான் ராஜாஜி. ஆக எல்லாருக்கும் ஒரு ஓட்டுரிமை இருந்ததானா ஓட்டுரிமை இல்லை. நம்ம ரொம்ப பெருமையா பேசுகிறோம், ராஜராஜ சோழன் தமிழகத்தினுடைய பண்பாட்டினுடைய சின்னம், பெரிய கோயிலை கட்டினாரெல்லாம் சொல்றோம். ராஜராஜ சோழன் காலத்துலதான் குடவோலை முறை அமல்படுத்தப்பட்டதா சொல்றோம். அந்த குடவோலை முறையில் இங்க இருக்கக்கூடிய பட்டியல் மற்றும் பழங்குடி சமூகங்களுக்கு வாக்களிக்கிற உரிமை இருந்ததா என்ற கேள்வி எழுப்ப வேண்டிய நேரத்துல நாங்க இருக்கிறோம். ஆக அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. வெறுமனே ஒரு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களை அடிமைகளாக பார்க்கப்பட்ட ஒரு சமூகம் அந்த அடிமை நிலையிலிருந்து மேலே வருகிறதற்கான அடிப்படையாக இன்றைக்கு இந்த தேர்தல் ஜனநாயகம் என்பது நிலைநிறுத்தப்பட்டிருக்குது. இந்த தேர்தல் நேர்மையாக நடக்கிறதா என்பதை தான் முதல்ல பார்க்கணும். இப்ப தேர்தல்
நான் அதுக்கான பாரம்பரியமே இவ்வளவுதான், கொஞ்ச காலம் தான், கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளாக தான் எல்லாரும் வாக்கு.
ஆமா, உங்களுக்கு ஐம்பத்தொன்னுக்கு மேலதான் நீங்க பதினெட்டு வயசுக்கு மேல தேர்தல் ஓட முடியும், அதுக்கு முன்னாடி போட முடியாது அல்லவா? ஆக இந்த தேர்தல் குறைந்தபட்சம் இந்த எழுபது ஆண்டுகள் இருக்கக்கூடிய இந்த தேர்தல் என்பது நேர்மையாக நடக்கணும்னு தான் எங்களை போன்ற எல்லோருக்கும், நீங்க நான் எல்லாரும் ஜனநாயகத்தை யார் யார் விரும்புகிறார்களோ அவர்களுக்கு இந்த தேர்தல் ஜனநாயக பூர்வமாக நேர்மையாக நடக்கணும்னு சொல்றாங்க. இந்த நேர்மை இன்றைக்கு சந்தேகத்திற்குள்ளாக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்? கடந்த பத்து ஆண்டுகளாக Modi செய்த அனைத்து சித்து வேலைகளை நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ பொதுவாகவே லஞ்சம்னு ஒரு வார்த்தை இருக்கும். அப்படின்னா என்ன? நான் உங்களுக்கு கொடுப்பேன், நீங்க எங்கிட்ட இருந்து வாங்குவீங்க, இது யாருக்குமே தெரியாது, ரகசியமா நடக்கும். இதான லஞ்சம். இது சட்டப்படி தடை செய்யப்பட்ட ஒண்ணு தானே. அப்போ தேர்தல் பாண்ட் என்பது யார் கொடுப்பார்கள் என்பதும் வெளியே தெரியக்கூடாது, எவ்வளவு கொடுத்தாங்கன்றதும் யாருக்கும் சொல்ல மாட்டோம். அது ஒரு பிரதம அமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும், வேற யாருக்கு நாங்க பேச மாட்டோம்னா அது லஞ்சம் தானே. ஆக லஞ்சத்தை சட்டப்பூர்வமாக மாக்கிய மாத்தியதான் அந்த தேர்தல் பாண்ட். ஆக லஞ்சத்தை வாங்குறத ஒரு நாட்டினுடைய பிரதம அமைச்சர், உச்சபட்ச அதிகாரமாக இருக்கக்கூடிய பிரதம அமைச்சரை சட்டமாக மாற்றி இருக்கிறார். இப்ப இந்த சூழலில் இது சந்தேகப்படாமல் எப்படி இருக்க முடியும்?
நீங்க வந்து பாஜகவோட ட்ராக் ரெக்கார்டை வச்சு இவிஎம் சந்தேகப்படணும்னு சொல்றீங்க.
கட்டாயம் சந்தேகப்படணும். ஏன்னா தகவல் பெறு உரிமை சட்டத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு மனு போடுறாங்க. இது வரைக்கும் தேர்தல் ஆஹ் மின்னணு இயந்திரங்கள் எவ்வளவு தயாரிக்கப்பட்டது, ஏறக்குறைய அவங்க முப்பத்தொன்பது லட்சம் தயாரிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. எவ்வளவு தேர்தல் கமிஷனுக்கு நீங்க கொடுத்தீங்க? இருபது லட்சம் கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க. மீதி பத்தொன்பது லட்சம் எங்கன்னு கேட்டா மிஸ்ஸிங்கன்னு சொல்றாங்க. ஆக அந்த பத்தொன்பது லட்சம் மின்னணு வாக்கு இயந்திரங்கள் எங்க போச்சு? இவையெல்லாம் தேர்தல் முடிவுகளை மாற்றி இருக்காது என்பதற்கு என்ன உத்தரவாதம்? அதாவது ஒரு நாட்டினுடைய நிர்வாகத்தை, ஒரு ஜனநாயகத்தினுடைய அடிப்படையாக இருக்கிற நாடாளுமன்ற, மேலவை, சட்டமன்றங்களை யார் ஆட்சி செய்வது, மக்களுடைய பிரதிநிதிகளாக யார் அமர்வது என்பதை முடிவு செய்கிற ஒரு தேர்தல் என்பது சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல். அதுல பயன்படுத்துகிற ஒரு மின்னணு வாக்கு இயந்திரங்கள் பத்தொன்பது லட்சம் வாக்கு இயந்திரங்களை காணும்னு சொன்னா அது எப்படி நாம் எளிதில் எடுத்துக்கொள்ள முடியும்? அங்கதான் வயிறெல்லாம் எரியும், சந்தேகம் அந்த இடத்துல தான் ஏற்படுது. ஏன்னா தேர்தல் நேரங்களை நீங்க பாத்தீங்கன்னா குறிப்பா பல மாநிலங்களில் தேர்தல் அலுவலகத்தை அடித்து நொறுத்துவோம் நொறுக்குவான், மின்னணு வாக்கு இயந்திரங்களை எடுத்துட்டு போவான். ரொம்ப சாதாரணமா ஒருத்தர் சைக்கிள்ல மின்னணு இயந்திரங்களை வச்சு தள்ளி எடுத்துட்டு போவார். இவையெல்லாம் தேர்தல் காலங்கள் நாம் பார்க்கப்பட்ட ஒண்ணு. ஆக இந்த மின்னணு இயந்திரங்கள் முறையாக பயன்படுத்தப்பட்டிருக்கா, பாதுகாப்பாக பயன்படுத்தப்பட்டிருக்கா அப்படின்றதெல்லாம் இன்றைக்கு வரைக்கும் எந்த விதமான பதிலும் தேர்தல் கமிஷன் சொல்லலை. உண்மையாலுமே தேர்தல் கமிஷன் எப்படி தேர்தல் நடத்தணும்? நூறு பேர் வாக்காளர்கள் இருக்கிறார்கள், நாலு வேட்பாளர் இருக்கிறான், ஆள் ரெண்டு பேர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வாங்கியிருக்கிறான், மீதி ரெண்டு பேர் இருபது இருபது வாங்கியிருக்கா, ஆக மொத்தம் தொண்ணூறு, மீதி பாக்கி இருக்குன்னு சொல்லணும்ல. ஆனால் அதையெல்லாம் கடந்து பல இடங்களில் நூறு பேர் வாக்களிக்கக்கூடிய இடங்களில் நூத்தி ஐம்பது பேர் வாக்களித்ததாக வந்தது. அதற்கு எந்த பதிலும் கிடையாது. ஆக வாக்காளர்கள் வாக்களிக்கிற வாக்காளர்களுடைய எண்ணிக்கை, எவ்வளவு வாக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இந்த எண்ணிக்கை இரண்டும் சமன்படுத்தணுமா இல்லையா? அப்படி இதுவரைக்கும் பல தேர்தல்களில் சமன்படுத்தாத பல நிலைகள் தேர்தல் கமிஷன் இருக்கு. ஆக இது எப்படி சந்தேகப்படாமல் இருப்பது? நீங்க சொல்றீங்க, அதாவது திமுக ஜெயிக்கலையா, தெலுங்கானாவில் காங்கிரஸ்ல ஜெயிக்கலையான்னு சொல்லலாம். சமீப காலங்களில் அனைத்து பொதுக்கூட்டங்களையும் Modi ஒரு லைம்லைட் வச்சு பேசிட்டே இருப்பார். நானூறு தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும். மொத்தம் எவ்வளோ? ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு. ஐநூத்தி முப்பத்தி ஐந்து தொகுதிகளில் நானூறு பாஜகவுக்கு ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு விட்டது என்பதை மறைமுகமாக சொல்லுகிறார். ஏன்னா மீதி நூத்தி முப்பத்தஞ்ச அனைத்தும் பாஜக எடுத்துக்கிட்டா தேர்தல் மீது மக்களுக்கு நம்பிக்கையற்று போகவிடும், எதிர்கட்சிகளுக்கு நம்பிக்கையற்று போகவிடும். ஆக நானூறு நாய் எடுத்துட்டு நூத்தி முப்பத்தைந்து எதிர்கட்சிகளுக்கும் தோழமை கட்சிகளுக்கும் கொடுத்தா இல்ல நூத்தி முப்பத்தஞ்சுல நம்ம வந்துட்டோமே, அப்ப ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குன்ட்டு அவங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதுக்காக அவர்களை இந்த தேர்தல் மின்னணு இயந்திரங்கள் மீது நம்பிக்கையை தொடர்ந்து வைத்துக் கொள்வதற்காக ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு சீட்டு ஒதுக்கி வைக்கிறாரே ஒழிய, அவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். இன்னைக்கு கூட annamalai பேசினார்,
பாஜகவினுடைய வளர்ச்சி, பாஜக ஜாஸ்தியா வளர்ந்துருக்கு, ஒரு இந்துத்துவ சிந்தனை இந்தியா முழுக்க பீரிட்டு ஜாஸ்தியா வந்துருச்சுன்ற அந்த நம்பிக்கையில இருந்து பேசலையா? ஏன்னா அவர் நேரடியாக நாடாளுமன்றத்திலே சொல்றாரு, முன்னூத்தி எழுபது பிளஸ் பாஜக மட்டும் தனித்து ஜெயிக்கும், தேசிய ஜனநாயக கூட்டணி நாலு நானூறு பிளஸ் இடத்துக்கு வரும், எதிர்கட்சிகள் வந்து இனிமே பார்வையாளர் மாடத்துல தான் போய் உட்கார்ந்துருக்கணும், எங்களை இனிமே எதிர்கட்சிக்கான ஸ்கோப்பே வந்து நாடாளுமன்றத்துல கிடையாதுன்றதை பேசுறது அப்படின்றது, நான் பத்து வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கேன், மக்கள் வந்து எங்களை ரிசீவ் பண்றாங்க, நான் ராமர் கோயில திறந்துட்டேன், ஆஹ் இன்னும் இந்துத்துவ சிந்தனை வந்து ரொம்ப மேலோங்கிருச்சு, எல்லா பெரிய பெரிய மாநிலங்கள்ல நாங்க தான் ஆட்சியில இருக்கோன்ற அந்த பின்னணியில இருந்து வரலையா?
எந்த குப்பையும் மேலோங்கல, அது இந்துத்துவ குப்பையும் மேலோங்கல, வட இந்திய குப்பையும் மேலோங்கல. அடிப்படை அப்படி மேலோங்குது. நாங்கள் இந்தியாவில் ஒட்டுமொத்தமா வளர்ந்துட்டோம்னா தனிச்சு நிற்கலாமே. பல மாநிலங்களில் இன்றைக்கு வரைக்கும் பாஜக நாலாவது இடத்துல ஐந்தாவது இடத்துல தான் இருக்கு. ஆக இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை உடைப்பது, வாய்ப்பு இருந்தால் அன்றைக்கு அந்த கட்சியை தனதா மாத்திக் கொள்வது, இப்படித்தானே இந்தியாவுடைய பல மாநிலங்கள் அவர்களுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. எங்கேயாவது ஒரு இடத்துல முறையாக தேர்தல் நடந்து அந்த தேர்தலில் நேர்மையாக தேர்தல் நடைபெற்று அவர்கள் ஜெயித்தார்களா? ஆனா இல்லை. மகாராஷ்டிராவில் ஒரு கட்சியோட சேருவான், அந்த கட்சி உடைப்பான். தெலுங்கானாவில் ஒரு கட்சியோட சேருவான், அந்த கட்சி உடைப்பான். ஆந்திராவில் ஒரு கட்சியோட சேருவான், அந்த கட்சி உடைப்பான். இதுதான் பாஜகவினுடைய கடந்த பத்து ஆண்டுகளாக வரலாறு இருக்கிறதை ஒழிய, நேர்மையாக இந்த திட்டத்தை மக்களுக்கு நாங்கள் செஞ்சோம், அதன் மூலம் இவ்வளவு பேர் பயன்பட்ட இன்னைக்கு சொல்லியிருக்கிறார் இல்லையா, ஒரு பில்லியன் வேலை வாய்ப்பை நாங்கள் ஆட்சிக்கு வந்தா கொடுப்போம்னு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். இது போன்ற ஏதாவது ஒரு அறிவிப்பை ஆதாரப்பூர்வமா, மேடைகள் பேசிட்டு போறது இல்லை, ஆதாரப்பூர்வமா ஒன்றிய அரசினுடைய வேலை வாய்ப்புகள் இவ்வளவு பிறந்திருக்கு, இவ்வளவு வள எந்தாவது ஒரு துறையில் தொழில்துறை, கல்வித்துறை, கல்வித்துறை, வேலை வாய்ப்பு, மருத்துவம், ஏதாவது ஒரு இடங்களில் இந்திய உலகளவில் ஒப்பிடுகிற பொழுது இந்தியா முதல் பத்து இடத்துல வந்திருக்கா சொல்லுங்க. இங்க வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு வாய்ச்சாலம் பேசுறதல்ல, ஆதாரப்பூர்வமாக அந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில சொல்ல முடியுமானா இன்றைக்கு வரைக்கும் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஐம்பத்தஞ்சு லட்சம்னா இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம். இது வளர்ச்சியாக சொல்ல முடியுமா?
ஆக ஒட்டுமொத்தமாக பொய்யை, ஒரு ஃப்ராடு யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, ஃப்ராட் என்கிற வார்த்தை நூத்துக்கு இருநூறு சதம் இந்த நாட்டினுடைய பிரதம பிரதம அமைச்சருக்கு தான் தெரியும். ஏன் ஃப்ராடுன்னு சொல்றோம்? தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகள் அனைத்தும் இன்றைக்கு வரைக்கும் நிறைவேற்றப்படலை. மக்களை ஏமாற்றுவதற்காக இந்த Modi மஸ்தான் ஒரு வாழ வார்த்தை இருக்கு. அது எதுக்காகனா உண்மையை பொய்யாக்கி மாயஜலங்களை காட்டி எதிரில் இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றுவதாகவும் ஃப்ராடு. அதே போன்றுதான் மக்களுக்கு இருக்கக்கூடிய இயல்பான அந்த கடவுள் நம்பிக்கை. நான் விரும்புகிற கடவுள் என்பது வேறு, அது சிவனாக இருக்கலாம், ராமனாக இருக்கலாம், கிருஷ்ணனாக இருக்கலாம். ஆனால் இந்துத்துவ முன்னிலைப்படுத்துகிற கடவுள்கள் என்பது வேறு. Modi அப்படிதான் செய்யறார். நான் விரும்புகிற க மதுரை வீரன், காத்தவராயன், சங்கிலி கருப்பன், முருகன், இது போன்ற கடவுளுக்கெல்லாம் அங்க இடம் இல்லை. ஒரு நாடு, ஒரு கல்வி, ஒரு சட்டம், ஒரு தேர்தல், இனி ஒரு கடவுள் என்கிற இடத்திற்கு கூட இந்தியாவுக்கு கொண்டு போய் சேர்த்துனார். மற்ற கடவுளுக்கெல்லாம் இடம் இல்லை. ஏன்னா புராணங்களை சொல்லுவாங்க, முப்பத்தி மூணு லட்சத்தி முப்பத்தாயிரம் கோடி கடவுள்கள் வாழுகிற பூமி, ரிஷிகள் வாழுகிற பூமின்னு சொல்லி. அதெல்லாம் இனி தேவையில்லை, ஒரு காட் போதும்ன்ற முடிவுக்கு வந்துட்டார். ஆக இவை அனைத்துமே பொய்யாக மக்களை பேசி மக்களை ஏமாற்றி இந்த வாக்குகளை பெறுவதற்காக செய்கிறதை தவிர எந்த இடங்களிலும் இந்த மக்கள் மீது, வளர்ச்சியின் மீது அக்கறை இல்லாத ஒரு மனிதனாக Modi இருக்கிறார். அவர்னாலதான் இந்த விஷயத்துக்கு வர்றோம்.
பாஜக ஆட்சியில இருக்கு, பிரதமர் நரேந்திர Modi ஆட்சியில இருக்காரு. ஆல்ரெடி நடந்துட்டு இருக்க விஷயங்களை பாக்குறீங்க, எலக்டோரல் பாண்டை பாக்குறீங்க, இடியை பாக்குறீங்க, சிபிஐ பாக்குறீங்க, அவங்க பயன்படுத்துற விதத்தை பாக்குறீங்க. இந்த அடிப்படையில பாஜக இந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போகுன்றதா உங்களுடைய
கட்டாயம் அவர்கள் எந்த எல்லைக்கும் போவாங்க. அதுல வர்ணத்துல ரொம்ப வர்ணாசிரம தர்மத்துல எதிரியின் பாசறைக்குள் வேசி போல் நுழைந்து அவர்களை வீழ்த்துவது, அதாவது உங்களை வீழ்த்துறதுன்னு நான் முடியும். ஏன்னா நம்ம ஏன் திரும்ப திரும்ப மனுவனுடைய வாக்காளர் இயந்திரத்திற்கும் மனுவுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கலாம். இந்தியாவினுடைய இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் ஆட்சி தான். ஆர் எஸ் எஸ் மிக தெளிவாக ஒரு இந்துத்துவ செயல் திட்டங்களை இந்தியாவில் உருவாக்கணும், இந்தியா இந்து நாடாக அறிவிக்கணும். அதாவது கோல்வாக்கர் சொல்லுவார் தன்னுடைய பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் நூலில், இந்த நாட்டினுடைய மொழி சமஸ்கிருதமாக தான் மாறணும், அப்படி ஒரு சூழல் உருவாகிற வரை இந்தியை அமுல்படுத்தணும், இந்தி நீ வச்சுக்கோ, சமஸ்கிருதத்தை அமுல்படுத்துன்னு சொல்றாங்க. இவை எல்லாம் வந்து யாருடைய இருந்துன்னா ஆர் எஸ் எஸ் பிதாமகர்கள் அவர்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில தான் வருது. ஆக இதை அடிப்படையாக வைத்து இருக்கிறதுனாலதான் யார் வாக்களிக்க முடியும், எந்த ஹெண்டுக்கு வேணாலும் போனாலும் கேட்டீங்களா, நான் கேட்கிறேன், இவ்வளவு நாள் இந்த ஈடி எங்க போச்சு? பாஜக அமைச்சர்கள் யாரும் ஊழலே பண்ணலையா? பாஜக ஆளுகிற மாநிலங்கள் யாரும் முதலாளிகளே இல்லையா? அம்பானி பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதானி யாருக்குன்னு தெரியுமா? எனக்கு ஏறக்குறைய நாற்பது ஐம்பது வயது ஆக போறது. எனக்கு தெரிஞ்சு டாடா பிர்லான்ற ரெண்டு முதலாளிகளை தவிர இந்தியாவில் வேற யாருமே சொல்ல முடியாது. இந்த பத்து ஆண்டுகளில் எப்படி அதானின்னு ஒரு நபர் வந்தாரு? பிர்லாவையும் டாட்டாவையும் முன்னோக்கி எப்படி இழுக்கு போனா உலக பணக்காரர்கள் பட்டியல் எப்படி வடம் வர முடிஞ்சது? Modi வெளிநாடுகளுக்கெல்லாம் போகும்போது அதானிக்கு என்ன வேலைங்க? ஆக திட்டமிட்டு ஒரு நபர்களை உருவாக்குவது அல்லது திட்டமிட்டு அரசு இயந்திரங்களை பழிவாங்குவதற்காக பயன்படுத்துவது, தேர்தல் ஜனநாயகத்தை அடியோடு புதைத்து போடுவது. எவ்வளவு சொல்றோமே, நாம் இங்க இருக்கிற சந்திராயனுக்கு ஒரு ராக்கெட் விடுறோம், நிலவுக்கு ஒரு ராக்கெட் விடுறோம், பெருமையாக பேசிக்கொள்கிறோம். அந்த ராக்கெட்டுகளை, இயந்திரங்களை நாம் எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு இங்கிருந்து நம்ம கட்டுப்படுத்துறோம்ல. பல்வேறு இயந்திரங்களை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் இங்க இருக்கும்போது ஏன் வாக்கு இயந்திரங்களை கட்டுப்படுத்த முடியாது உன்னால?
இந்த பாம்செப் ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு ஒட்டுமொத்தமாக இயந்திரங்கள் அந்த நேரத்துல லைட் எரியுது, அவ்வளவுதான்.
நம்ம யாருக்கு வாக்கு செலுத்திருக்கோம்னு தான் காமிக்கும்ல.
அது ப்ரோக்ராமிங் தானே சார். நீங்க பத்து மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் இப்படி நடக்கும், ரெண்டு டு அஞ்சு இப்படிதான் நடக்கணும். ஒரே ஒரு மணி நேரம் போடுகிற வாக்குகள் அனைத்தும் பாஜகவுக்கு போற மாதிரி செஞ்சாலே போதும், எல்லா இடங்களிலும் ஆயிரம் ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பான். அப்ப நான் என்ன நினைப்பேன், ஆயிரம் ஓட்டு தான், இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்திருந்தா நம்ம ஜெயிச்சிருக்கலாம், ஆயிரம் ஓட்டுல தான் தோத்து போனோம். இந்த மனநிலை என்பது அந்த இயந்திரத்தின் மீது சந்தேகம் வராமல் பார்த்துக்கொள்ளும்.
கார்த்தி சிதம்பரம் மாதிரியான நபர்கள் அவங்க காங்கிரஸ் இருக்காங்க. கார்த்தி சிதம்பரம் நேரடியாக இவிஎம் கொஸ்டின் பண்ணா கார்த்தி சிதம்பரம் பேசுறாரு, அப்படிலாம் பண்ண முடியாது.
எங்களை மாதிரி ஆட்கள் ஒரு காலத்துல காந்தி ஒழிகன்னு சொன்னோம், காங்கிரஸ் ஒழிகன்னு சொன்னோம். இன்னைக்கு நாங்க வந்து காந்தி வாழ்க காங்கிரஸ் ஒழிகன்னு சொல்றோம். அதுக்கு என்பது இந்த நாட்டில் குறைந்தபட்ச மதசார்பின்மை காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக நாங்க சொல்றோம். கார்த்தி சிதம்பரம் தயவு செய்து பாஜக போய் சேர்ந்துக்கலாம். அவர் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை. அவங்க அப்பாவுக்கு நேர் எதிர் அரசியல். பலர் இன்றைக்கு திமுக இருக்கிற சிவானுடைய பையன் வந்து BJP பேர்ல சேர்ற மாதிரி கா சிதம்பரம் வந்து ஒரு முக்கிய தலைவராக தமிழ்நாட்டில் இருந்தாலும் கூட அவருடைய பையன் BJP யினுடைய அரசியலை பேசுகிற நபராக காங்கிரஸ் இருக்கிறார். அவர் BJP க்கு போயிட்டார், இன்னும் கொஞ்சம் நல்லதுதான். அவர் சொல்லுவார் எந்த அடிப்படையில். ஏற்கனவே ஒரு ரகசிய திட்டம் கூட அவங்களுக்கு இருக்கலாம். ஏனென்று கேட்டால் இந்த வாக்கு இயந்திரம் என்பது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அதுதான் அடுத்த பத்து ஆண்டுகளில் Modi இந்த முறை ஜெயித்து விட்டா அடுத்த முறை அந்த நாட்டில் தேர்தல் என்பது நடக்குமா என்பதை சொல்ல முடியாது. நடைபெறுகிற தேர்தல் குறைந்தபட்ச ஜனநாயகம். நான் என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் டெமோக்ரஸி நான் சொல்லலை, குறைந்தபட்ச ஜனநாயகமாவது வாக்களிக்கிற உரிமை எனக்கு இருக்குமா, அல்லது விண்ணப்பம் வாங்குகிற உரிமை எனக்கு இருக்குமா, அந்த விண்ணப்பத்தை கொடுக்கிற உரிமை இருக்குமா, அதெல்லாம் தெரியாது. ஏன்னா தேசபக்தி என்கிற இரண்டு வார்த்தைகளில் ஒட்டுமொத்தமாக அனைத்து உரிமைகளும் மறுக்கப்படுகிற ஒரு நாடாக இந்திய மாறி போனது இந்த பத்து ஆண்டுகளில். எதை கேட்டாலும் தேசபக்தி, அந்த ரெண்டு வார்த்தையில தான் அனைத்தும் கொடுக்கிற. அதுவும் தேர்தல் அடங்கும். அவன் தேர்தலுக்கு போன முறை அந்த நாற்பத்தி ஏழு ராணுவ வீரர்களை படுகொலை செய்யப்பட்டாங்க. எதனால செய்யப்பட்டார்கள்? இன்னைக்கு அந்த ஆளுநர் சொல்றாரு இல்லையா, அவர் சொல்லுகிற வாக்குமூலம் என்ன? நான் சொன்ன பாதுகாப்பா போங்கன்னு முடியல, புல்வாமா தாக்குதல் அதெல்லாம் சொல்றோம், அவர் வீட்டுக்கு ரெய்டு போயிருச்சுல.
இப்போ சத்யபால் மாலிக் அவர் வீட்டுக்கும் ரைடு போயிருச்சு.
அப்ப இந்த ரெய்டு இந்த அரசினுடைய நிறுவனங்கள் சரியாக பயன்படுத்தப்படுகிறதா என்பதை நாம் எதிலிருந்து ஆய்வு செய்ய முடியும்? அந்த ரெய்டு போகிற நபர்கள் யாரை நோக்கி போகிறார்கள், எதற்காக போற நோக்கமெல்லாம் முக்கியம் இல்லை. அதுவும் தேர்தல் நேரத்தில் குறிப்பிட்டு இந்த மாதிரி செய்வதற்கான அடிப்படை காரணம் என்பது தேர்தலில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை சிதைப்பதற்காக. இருக்கக்கூடிய மற்ற மாநில கட்சிகளை பயமுறுத்தி அச்சுறுத்தி நீ எனக்கு கேட்கல அப்படின்னு செந்தில் பாலாஜி சொன்னாரே, ஏறக்குறைய இருபத்தி ஏழு முறை பெயில் போட்டதா கூட சமீபத்துல ஊடகங்களை பார்த்தேன். அப்போ அவர் என்ன சொல்றாரு, BJP க்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. இன்னைக்கு கதறாரு ஆம் ஆத்மியினுடைய தலைவர், நீ வந்து இந்தியா கூட்டணியில போனேன்னா உன் வீட்டுக்கு ரெய்டு வரும். அப்ப இவையெல்லாம் எதை காட்டுவது? ஒரு நேர்மையான நாட்டினுடைய பிரதம அமைச்சர் செய்யக்கூடிய வேலையாது. இவரை நம்பி எப்படி தேர்தல் மின்னணு இயந்திரங்கள் சரியாக இருக்கும்? நாங்க கேட்கிறோமே, எங்களுடைய ஆதாரம் எது எதுக்கும் எனக்கு சொல்றீங்க, கேஸுக்கு எனக்கு சொல்றீங்க, வங்கிக்கு எனக்கு சொல்றீங்க, எது எதுக்கும் எனக்கு சொல்றீங்கல்ல. தயவு செய்து சொல்ற, வாக்காளர் இயந்திரத்துல எங்க ஆதார் நம்பரை சேர்த்துங்க, எனக்கு ஓடிபி நம்பர் வரும், நான் பார்த்து தெரிஞ்சுக்கணும்ல. அதற்கு மட்டும் ஏன் முடியாதுன்னு சொல்றீங்க? ஆக அதற்கு முடியா முடியாது என்று சொல்வதற்கு அடிப்படை ஆதாரங்கள் உருவாகும்.
ஆதார் எண்ணை இணைத்து விட்டால் ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய தொலைபேசி எண்லையும் அது போய் சேரும். இல்ல இல்ல நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், நான் இதுக்கு தான் போட்டேன், எனக்கு இப்படி வந்திருக்கு, என்னால கொடுக்க முடியும். ஆக அதை தடுப்பதற்காகவே ஆதார் தேவையில்லை, மீதி எல்லாத்துக்கும் ஆதார் தேவைன்னு சொல்றாங்களா, அதனுடைய உள்நோக்கம் என்ன? ஆக வாக்கு இயந்திரங்களை தனது தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு ஒரு தேர்தலை நடத்துகிற ஒரு நாடாக இந்தியா இருக்கு. ஏன்னு கேட்டா அந்த வாக்கு இயந்திரங்களை தயாரிக்கிற நிறுவனங்களையே பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள் போர்ட் ஆஃப் மெம்பர்ஸா இருக்காங்க. இவர்களை நம்பி எப்படி வாக்கு இயந்திரங்கள் நேர்மையாக இருக்குன்னு சொல்ல முடியும்? ஆனா ஏற்கனவே நடக்கிற தேர்தல்களில் பல பேர் தூக்கிட்டு போறான், சில பேர் எரிக்கிறான், காணாம போகுது.
ப்ரிப்பேர் பண்ற மிஷன் காணாம போகுது.
வாக்கு சதவீதம் என்பதும் வாக்கு விகிதம் என்பதும் டேலி ஆக மாட்டேங்குது. அப்புறம் தேர்தல் நேரங்களில் பதிவு செய்யப்படுகிற வழக்குகள் என்ன ஆகுதுன்னு தெரியாது. அவ இவ்வளவு குளறுபடிகள் இருக்கிற பொழுது இந்த சூழலை ஆதாரையும் இணைக்க மாட்டேன்னு சொல்லும் போது இவெல்லாம் சந்தேகத்திற்கு இடம் அளிப்பதாக இருப்பதே தவிர நேர்மையான தேர்தல் ஒட்டுமொத்தம். ஏன்னா ஒரு மனிதனை பற்றி எப்படி நாம் தெரிஞ்சுக்க முடியும்? அவன் கடந்த காலங்கள் செயல்பாடுகள்ல Modi யினுடைய கடந்த கால செயல்பாடுகள் எப்படி இருந்தது, அவர் மீது நம்பிக்கை வருகிற அளவுக்கு இருந்ததா, மரியாதை வர்ற அளவுக்கு இருந்ததா? சொந்த நாட்டு மக்களை கொன்று ஒழித்து விட்டு அதனுடைய எலும்புகள் மேல அமர்ந்து ஆட்சி செய்கிற ஒரு மனுஷங்கிட்ட எப்படிங்க மரியாதை வரும்? ஸ்ரீகுமார்னு ஒருத்தர் டிஜிபி, குஜராத்தினுடைய டிஜிபியில அந்த ரயில் எரிப்பு சம்பவத்தின் போது வந்தது. அவர் எழுதுறார் தன்னுடைய புத்தகத்துல. அதற்காகவே அவருக்கு என்எஸ்ஏ போட்டாங்க. அவர் சொல்றாரு, இன் பெரும்பாலான மக்களுடைய கோபம் தீருகிற வரை ரெண்டு நாள் காவல்துறை அனும அமைதியா இருங்க, பொறுத்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். எழுதினார் ஸ்ரீகுமார். அதுக்காக இன்னைக்கு சிறையில் இருக்கிறார். ஆக சொந்த நாட்டு மக்கள் மீது எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் வன்மம் கொண்டு வெறுப்பரசியலை உருவாக்குகிற ஒரு நபர் தேர்தலை மட்டும் ஜனநாயக முறையாக நடத்துவார் என்பது எந்த காலத்திலும் யாராலும் நம்ப முடியாது. இவர் உறுதியாக அதை செய்ய மாட்டார். ஏன்னா வாக்கு இயந்திரத்தில் அவ்வளவு பிரச்சனையில் கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. காங்கிரஸ் உட்பட பிரதான கட்சிகள் அனைத்தும் எதிர்க்கிறது. சின்ன சின்ன வெற்றிகளை கொடுப்பது, பெரிய வெற்றியை தனதாக மாற்றிக்கொள்வது ஒரு உளவியல் சிந்தனை உருவாக்குவதுதான். பாரு, அவன் ஜெயிச்சிருக்கான், நீ தான் ஜெயிக்கல அப்படிங்கும்போது என்ன ஆகும்? எதிர்கட்சிகள் மத்தியில ஜெயித்தவர்களுக்கும் தோற்றவர்களுக்குமான இடைவெளி உருவாகும். அப்ப பெரிய வெற்றி அது ஒரு பக்கம் தனிச்சு நிற்கும், அதை யாரும் கேள்வி கேட்க மாட்டான். சின்ன வெற்றி அடைபவர்கள் வெற்றி அடைபவர்கள் தனியாகவும் தோல்வி அடைந்தவர்கள் தனியாகவும் மாறுவான். தான் பிரதானமான இது கட்சியா மாறிக்கலாம் என்பதுதான் Modi யினுடைய திட்டம். இவருடைய முழுமையான அரசியல் செயல் திட்டம் என்பது ஆர் எஸ் எஸ் செயல் திட்டம். இந்த நாட்டில் அவரை தவிர வேறு யாரும் மிக ஒரு மிகப்பெரிய மனித புனிதரை போன தன்னை மாற்றிக்கொள்வது. யோகியா நினைக்கிறாருங்க, கடவுளா நினைக்கிறார். நான் ஒரு மனிதனாக பார்க்கிறேன், என்னை ஆட்சி செய்வன் ஒரு மனிதனாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அதுதான் அரசியலமைப்பு சட்டப்படி நடக்க வேண்டிய ஒன்று. தன்னை கடவுளாக நினைத்துக் கொள்வது, யோகி போல நினைத்துக் கொள்வது. ஒரு பெஸ்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர் வேணும். அதாவது வி பி சிங் பிரதம அமைச்சராக இருக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதாவது இந்த நாடு வல்லரசாக வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா, ஒரு இந்த நல்லரசாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களா அப்படின்னு பிரஸ் ரிப்போர்ட்டர் கேட்கிறார். உங்களை மாதிரி ஒருத்தர் கேட்கிறார். கேட்கும்போது அவர் என்ன சொன்ன, யோசிக்காம அடுத்த செகண்ட் பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல இந்த நாடு நல்ல அரசாக வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்னு சொல்றாரு. உடனே அவர் திருப்பி கேட்கிறார், இல்ல எதிரி நாடு அப்படி இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கே, நம்மளாம் வல்லரசானாதான் முடியும், இந்த நாடு வல்லரசாவதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, அது தானா வளர்ந்துக்குவோம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குடிமகன் என்றைக்கு குறைந்தபட்சம் ஒரு நேர உணவோடு படுத்து உறங்குகிறானோ அன்றைக்கு தான் இந்த நாடு நல்லரசாகும், அதுதான் என்னுடைய ஆட்சியினுடைய தேவைன்னு நினைக்கிறாருன்னு சொல்றார். ஆக இவ்வளவு பொய் பித்தலாட்டங்களை பேசுகிற ஒரு மனிதன் தேர்தல் கமிஷனை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது. உச்சநீதிமன்றம் சொல்லி சில தேர்தல் கமிஷனை யார் நியமிக்கணும்? பிரதம அமைச்சர், எதிர்கட்சி தலைவர், நீதிமன்றங்கள்னு உச்சநீதிமன்றம் சொல்றவங்க ரெண்டு பேர் சொன்னாங்களே, எப்படி சட்ட திருத்தம் ஏன் பண்ணீங்க, என்ன அவசியம் ஏற்பட்டது? இவர் தலைவர், இவர் சொல்ற ரெண்டு பேர், இவங்க மூணு பேர் தான் தேர்தல் கமிஷனை நியமனம் பண்ணணும்னா இதன் அடிப்படை நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? தேர்தல் கமிஷனை தன்னுடைய கைப்பாவையாக பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு நினைக்கிறார். அதனால் தேர்தல் கமிஷனை நடத்துறவர் எதுக்கு இத்தனை பிரச்சனை, நடத்துறவர் தான் பக்கத்துல உட்கார வச்சுட்டா போதும்னு நினைக்கிறனுடைய வெளிப்பாடு தான் இவையெல்லாம். எனவே தேர்தல் மின்னணு வாக்கு இயந்திரங்கள் என்பது அப்பட்டமாக ஜனநாயக மீறலாக, சட்ட மீறலாக நடப்பதற்கு தான் நூற்றுக்கு இருநூறு சதம் வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் Modi பிரதமராக இருக்கக்கூடிய சூழலில் அந்த அதிகாரம் என்பது மிக எளிமையாக மக்களுக்கு எதிராக தான் மாறும்.
பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. தேர்தல் காலம் மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றான்னு பார்ப்போம். நம்ம தொடர்ச்சியா உரையாடுவோம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.